நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கமும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களும். நம்ம அருட்தந்தையுமானவள் அப்படிங்கிற பகுதியில் சங்க இலக்கியங்களை பற்றி சிந்திச்சுட்டு இருந்தோம். இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கின்ற தலைப்பு தொல்காப்பியம். இதற்கு முன்னாடி அகத்தியம்ங்கிற நூலை பற்றின நிறைய சிந்தனைக்கு எடுத்துட்டோம். இந்த வாரம் நம்ம சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியம் அப்படின்னாவே தொன்மை கூட்டல் காப்பியம் அப்படி பிரித்தாங்க. தொன்மைங்கிறதுனா மிகவும் பழமையான நூல், எல்லாத்துக்குமே முன்னோடியாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இதுக்கு தொல்காப்பியம் அப்படின்னு பெயர் வந்ததுன்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியர் இந்த நூலை இயற்றினதுனாலையும் இதற்கு தொல்காப்பியம்னு பெயர் வந்தது அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. இந்த நூல் வந்து மிக பழமையான இலக்கிய வடிவில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கண நூல். இதை எழுதினவர் வந்து தொல்காப்பியர். இது வந்து இரண்டாம் சங்க காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியரை பற்றின முழுவதுமான வரலாறு வந்து கிடைக்கப்பெறலை அப்படின்னாலும் இந்த நிறைய ஓலைச்சுவடிகள் வச்சு ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணினதை வச்சு இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அங்கே ஈசாந்தி மங்கலம்ங்கிற ஒரு ஊரில் நீர்மருது மரத்துக்கு இவருடைய பெயர் இருக்கிறதாகவும், காப்புக்காடுங்கிற இடத்துல வந்து இவருக்கு சிலை இருக்கிறதும் வந்து இன்றளவும் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னு வரலாறு வந்து குறிப்பிடுது. தொல்காப்பியர் வந்து பதஞ்சலி முனிவர் காலத்துக்கு முன்னாடியே தோன்றியவர். அதாவது 5000 வருடங்களுக்கு முன்னாடியே இவர் வந்து இந்த நூலை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது தமிழ் வரலாறுங்கிற ஒரு நூல் வந்து சொல்லுது. தொல்காப்பியம் வந்து வியாசர் வேதத்தை வந்து பகுப்பதற்கு முன்னே இழந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து உ.வே. சாமிநாதையர் வந்து ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இவர் வாழ்ந்த காலம் வந்து சில இடங்களில் 3ஆம் நூற்றாண்டுனும் சில இடங்களில் 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னும் குறிப்பிடப்பட்டுட்டு வருது. அகத்தியருடைய 12 மாணவர்களில் இவரும் ஒருவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போனா அந்தளவுக்கு மிகவும் ஒரு எப்படி சொல்கிறதுனா இயற்கையோடையே அந்த பிரபஞ்ச சக்தி எல்லாமே பெற்று அதிலிருந்து வந்து நிறைய தவங்கள் இதெல்லாம் பண்ணின மகான்கள், சித்தர்கள், இவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவரே அகத்தியர் தான். அகத்திய மாமுனிகள்னு சொல்லக்கூடியவர். அவருடைய மாணவராக இருந்தவர் தான் இந்த தொல்காப்பியர் அப்படிங்கிற ஒரு வரலாற்று குறிப்பும் இருக்குது. இந்த தொல்காப்பியம்ங்கிற நூல் வந்து உலக மக்களுக்கு என்னென்ன விஷயங்களை எடுத்துரைக்குது அப்படின்னா, பண்டை கால தமிழர்களுடைய நாகரிகம் எப்படி இருந்தது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்தது, பண்பாடு முறைகள், அதிலிருந்து நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற இத்தனை வகையான தொகுப்பு அடங்கிய ஒரு பெட்டகம் தான் தொல்காப்பியம்ங்கிற நூல். இதில் வந்து 1202லேருந்து 1210க்குள்ள நூற்பாக்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சூத்திரங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதில் வந்து 3 அதிகாரமாக பிரிச்சிருக்காங்க. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல்கள் இருக்குது. இந்த தொல்காப்பியர் காலத்தில் வாழ்ந்த பனம்பாரனார் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு சிறப்பு பாயிரம் வந்து அளிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தை வந்து முதல் நூலாக கொண்ட வழிநூல் எது அப்படின்னா நன்னூல் தான் இதனுடைய முதல் வழிநூலாக வந்த நூல் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இன்றளவும் இருக்குது. இது வந்து உலக அளவிலேயே தோன்றின முதல் நூல்ங்கிற தமிழ் இலக்கியத்தில் இலக்கிய வடிவத்தில் தோன்றின முதல் இலக்கண நூல் அப்படிங்கிற பெருமை எந்த நூலுக்கு இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம்ங்கிற நூலுக்கு தான் இருக்குது. இதில் எடுத்துட்டோம் அப்படின்னா எழுத்ததிகாரம்னா நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல் இந்த மாதிரி கருத்துக்களையும், சொல்லதிகாரத்தில் வேற்றுமையியல், விழிமரபு, பெயரியல், வினையியல் இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் என்ன மாதிரி மரபு இருக்கணும், என்ன மாதிரி இலக்கணம் இருக்கணுங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய நூல் தான் தொல்காப்பியம். அதே மாதிரி பொருள் அதிகாரத்தில் அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல் இந்த மாதிரி 9 ஒவ்வொரு இதுலையும் 9 இயல்களை கொண்டது தான் இந்த தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்துக்கு முழுமைக்கும் உரை எழுதினவர் யார் அப்படின்னா இளம்பூரணார் அப்படிங்கிற ஆசிரியர் தான் அந்த தொல்காப்பியம் முழுமைக்கும் உரை எழுதியிருக்கிறாரு. இன்றளவும் இந்த நூல் வந்து தஞ்சையில் இருக்கிற சரஸ்வதி மகாலில் நூலகத்தில் இந்த நூல் கிடைக்கப்பெறுது. மற்ற பதிப்பகங்களும் இதுக்கு நிறைய ஆசிரியர்கள் அதுக்கப்புறம் உரைகள்லாம் எழுதி நிறைய பதிப்பகங்கள் வந்து இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் எந்த அதிகாரத்தில் எந்த இயல் வேணும்னாலும் அந்த மாதிரி அதிகாரம் வைஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். மொத்த நூலுமே கிடைக்கிற அளவுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. இந்த தொல்காப்பியத்தினுடைய சிறப்புகள் நம்ம என்னென்ன விஷயங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதலாவதாக வந்து உலகத்தின் தோற்றம். அதாவது நிறைய இடங்கள்ல இந்த தொல்காப்பியம் வந்து நம்மளுடைய வேதாத்திரிய கருத்துக்கள் கூட அப்படியே வந்து ஒத்து வருது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது. என்னன்னா 5000 வருடங்களுக்கு முன்னாடி தோன்றின முதல் இலக்கண இலக்கிய நூலான தொல்காப்பியம் அப்படியே வேதாத்திரியத்தை கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய கருத்துக்கள் அப்படியே ஒரே அளவு ஒத்து போகிறது. எப்படி அப்படின்னா, நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அருட்தந்தை அவர்கள் அவருடைய தவ ஆற்றல் மூலமாக அந்த பிரபஞ்ச சக்தி கூட இணைஞ்சு எல்லா மகான்களுடைய கருத்துக்களுடைய சாராம்சமாக தான் நம்மளுடைய வேதாத்திரியத்தை வந்து உருவாக்கியிருக்கிறாரு அப்படிங்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு எப்படின்னு சொல்லலாம், இது ஒரு நிகழ்ச்சியான தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். உலகத் தோற்றத்தில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உலகம் வந்து ஒரு மாயை அல்ல, இது கடவுளால் வந்து படைக்கப்பட்டதும் அல்ல அப்படிங்கிறத 5000 வருடங்களுக்கு முன்னாடியே எந்த ஒரு அறிவியல் சாசனங்கள் இல்லாமையே அப்போ அவருடைய ஆற்றல் மூலமாகவே இதை கண்டுபிடிச்சிருந்திருக்காரு. தானே உருவான ஒன்று தான் இந்த உலகம். இது எதனால் ஆனது அப்படின்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற விண் இந்த ஐந்தும் சேர்ந்து தான் இந்த உலகத்தை உருவாக்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நம்மளுடைய வேதாத்திரிய கருத்தும் சொல்லுது. உலகத்தை உருவாக்குனதே இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்கள் தான் நமக்குள்ள உயிராகவும் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்மளுடைய வேதாத்திரிய கருத்தும் உலக மக்களுக்கு எடுத்து சொல்லுது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி தெளிவான அறிவியலை முன்வைத்தது வந்து இன்றைய அறிவியல் அறிஞர்களையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அடுத்ததாக இது தொல்காப்பியம் என்ன வந்து சொல்ல வருது அப்படின்னா, உயிர் பாகுபாடு. இது வந்து உலகையே வியக்க வைக்கக்கூடிய வகையில் உள்ள நுட்பம் கொண்டது என்ன அப்படின்னா, உடம்பால் மட்டும் அறிவன ஓரறிவு, உடம்பாலும் நாவாலும் அறிவன இரண்டு அறிவு உயிரினங்கள், உடம்பு, நா, மூக்கு ஆகிய மூன்றாலும் அறிவன மூன்றறிவு உயிர்கள், இவை மூன்றோடு கண்ணாலும் அறிவன நான்கு அறிவு உயிர்கள், இந்நான்கோடு காதோடும் அறிவன ஐந்து அறிவு உயிர்கள். இந்த ஐந்து உறுப்புகள் அன்றி கண்ணுக்கு புலனாகாத மனதை பற்றி அவற்றின் வழி பகுத்தறியும் ஆற்றல் பெற்றவை ஆறறிவு பெற்ற உயிரினங்கள் என்று தொல்காப்பியம் சொல்லுது. இதைத்தான் நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி அவர்களும் எப்படி வந்து ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு வரைக்கும் உயிரினங்கள் வந்தது, அதிலிருந்து ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் எப்படி வந்தான், இந்த ஆறுமே எதனுடைய அடிப்படையிலிருந்து வந்தது, ஆறாவதாக வந்த மனிதனுடைய நோக்கம் என்ன, அவன் வாழ்க்கையில் வந்து நான் யாருங்கிற ஒரு தத்துவத்தை புரிஞ்சு இறைநிலையோட எப்படி வந்து ஒன்றி கலக்கணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை தான் நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தொல்காப்பியத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். 5000 வருடங்களுக்கு முன்பே எந்த ஒரு ஆராய்ச்சி அந்த வசதிகள் அறிவியல் இது எதுவுமே இல்லாமல் தன்னுடைய அறிவின் துணை கொண்டு இயற்கையோட இணைந்த மகான்களால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கணிச்சு சொல்ல முடியும். அடுத்ததாக வாழ்வியல் முறைகளை பற்றி தொல்காப்பியம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே எழுத்து, சொல் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் பண்பாடுகள் மூலமாக மாறுபடுது இல்லைங்களா? அந்த மாதிரி மொழி, இனம், சொல் இவனா இந்த விஷயங்களால் எந்த அளவு மாறுபாடு ஏற்பட்டாலும் மானுட வாழ்வுக்குன்னு ஒரு நெறிமுறைகள் இருக்குது. அதை தான் அகம் புறம் என்ற இரண்டு வகையாக தொல்காப்பியம் வந்து பிரித்து கொடுத்தது. அகம் அப்படின்னா ஒரு மனிதனுடைய குடும்ப வாழ்வு, அதாவது அன்பு, காதல், குடும்பம், இதை பற்றின விஷயங்கள் வந்து எப்படி அறநெறியோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும், புறங்கிறது அகத்தை தாண்டிய மற்ற செயல்கள், இப்போ வந்து அவங்களுடைய தொழில், பொருளாதாரம், வாணிபம், ஆட்சி முறை, வீரம், கொடை, கல்வி, போர் இவை எல்லாமே வந்து புறம் சார்ந்தது. இது இரண்டுமே ஒன்றை விட ஒன்று வந்து மிகாமலும் ஒன்று இன்னொன்றை வந்து அடக்குமுறை பண்ணிராமையும், ரெண்டும் ஒரு மனிதனுக்கு ஈக்குவலாக இருக்கணும், அளவு முறை மீறாமையும் இருக்கணும், அளவு கம்மியாகவும் இருந்துடக்கூடாதுன்னு அறநெறிப்படி எப்படி வாழணுங்கிற வாழ்க்கை நெறியை எடுத்துரைக்கிற முதல் இலக்கண காப்பிய நூல் தான் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம வேதாத்திரியம் சொல்லுது. நம்ம வந்து ஒன்றினால ஒன்று கெடாமல நம்ம குடும்ப வேலைகள்னாலையும் நம்மளுடைய சமூக சேவையும் சமூகத்தினால நம்ம குடும்பத்தினுடைய கடமைகளையும் ஒன்றுனால ஒன்று கெடாமல் பார்க்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய அருட்தந்தை அவர்களும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா காலப்பகுப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து நம்ம இது மூலமாக தொல்காப்பியம் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இதில் என்ன முதலாவது விஷயம் அப்படின்னா பருவ காலங்கள். இதை வந்து 6 பெரும் பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்கு. முதல்ல கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படிங்கிற 6 பெரும் பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் 2 மாதங்கள் கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12 மாதங்கள் கொண்டதை ஒரு வருடமாக அதுக்கப்புறம் கணக்கிட்டு பஞ்சாங்க முறைப்படி பெயர்கள்லாம் வச்சு இன்றளவும் தமிழ் வருடங்கள் வந்து நம்ம பின்பற்றிட்டு வரோம். அடுத்ததாக பார்த்தோன்னா இது ஒரு ஆண்டுக்கு உரியது. அதே மாதிரி ஒரு நாளை வந்து 6 சிறு பிரிவுகளாகவும் பிரிச்சிருக்கு.
ஒரு நாளை வந்து வைகறை, விடியல், நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என 6 பகுதிகளாக பிரிச்சிருக்கிறதும் இந்த தொல்காப்பியத்திலிருந்து தான் வந்து வழிமுறையாக வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்த நிலப்பகுப்பு வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைங்கிற 5 வகையான நிலங்களாக பிரித்து அதில் வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, ஒழுக்க பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் உண்டான உரிப்பொருள், கருப்பொருள், தொழில், அவங்களுடைய நாகரிகம், பண்பாடு இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இன்றளவும் உலக மக்களுக்கு எடுத்து கூறுற ஒரு மிகப்பெரிய இலக்கண நூலாக இருக்கிறதான் தொல்காப்பியம். இந்த 5 நிலங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிலம் குறிஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதில் வந்து எப்படி முருகருக்கு தமிழ் கடவுள்னு பெயர் வந்திருக்கும் அப்படின்னா, இந்த தொல்காப்பியத்திலேயே தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு, சேயோன் அப்படிங்கிற பெயரால் முருகனை அழைச்சிருக்காரு. சேயோன் அப்படின்னா இளையவன்கிற பொருளும் இருக்குது, என்றும் இளமையாக இருப்பவன்கிற பெயரும் இருக்குது, மிகவும் அழகு பொருந்தியவன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. அதனால தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த உலகம் தோன்றி எப்போ தோன்றுச்சுங்கிறது அது கோடிக்கணக்கான ஆண்டுகள் இருந்தாலுமே நமக்கு தெரிஞ்ச இந்த இலக்கண நூல்கள் தோன்றின காலங்கள்ல இருந்தே தமிழ் கடவுள் முருகராக தான் கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. அத்தகைய அழகுனாவே முருகு அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்குது. அந்த முருக கடவுளை வந்து தொல்காப்பியத்திலே குறிப்பிட்டிருக்காங்க அந்த சேயோன்கிற பெயர்னால. அதனால தான் இன்றளவும் முருகர் கோயில்கள் வந்து மலை மேலே இருக்கிற மாதிரி, அதாவது மலையும் மலை சார்ந்த இடமுங்கிறதுனால ஏறி போய் முருகரை பார்க்குற மாதிரி இந்த கோயில்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு தமிழ் கடவுளாக வந்து அப்ப இருந்தே முருகர் வழிபாடு வந்து இருந்திருக்கு. இது வந்து நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஒவ்வொரு இடங்களுக்கும் அதனுடைய வாழ்ந்த மக்கள் இன்றளவும் அதனுடைய இப்போ எப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம், அந்த தெய்வங்கள், அந்த ஒவ்வொரு இடத்துக்கான தெய்வங்கள், வழிபாடு முறைகள், அந்த நிலப்பரப்பு, அதில் என்ன விவசாயம் பண்ணாங்க, எல்லாமே இன்றளவுக்கும் வந்து நம்ம எடுத்து பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா அந்த தொல்காப்பிய கருத்துக்களோட தான் இன்றளவும் பொருந்தி வருது. அடுத்தது மெய்ப்பாடுங்கிற ஒரு கோட்பாடு பார்க்குறோம் அப்படின்னா, மெய்னா உடல், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உடலில் தோன்றும் உணர்வுகள் வந்து 9. இது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க நவரசம் அப்படிங்கிறத. இந்த நவரசம்ங்கிறத 8 தான் இருக்குது அப்படின்னு அன்றைய காலங்களிலேயே தொல்காப்பியத்தப்போ அதை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, நகை, அழுகை, இழிவு, வியப்பு, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகைங்கிற இந்த 8 பண்பு தான் ஒரு மனிதனுடைய உணர்வுகளாக வெளிப்படுது அப்படின்னு வந்து தொல்காப்பியம் சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பண்புகள் அப்படிங்கிறதுல என்னென்ன பண்புகளை வந்து தொகுத்து கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து அறம், பொருள், இன்பம் இவற்றை மூன்றுலையுமே வலுவாமல் அறநெறியோடு வாழ்றதா ஒரு மனிதனுடைய நற்பண்பு அப்படின்னு தொல்காப்பியம் வந்து எடுத்துரைக்குது. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்காங்க, தலைமக்கள் நற்பண்பு பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு கூட்டமாக ஒரு சேர்ந்து ஒரு தொழிலாகட்டும் என்ன இதனாலும் ஒரு அமைப்பாக சேர்ந்து பண்ணும்போது எப்படி இருக்கும்னா, அதனுடைய தலைமை பண்புல இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ அதை சார்ந்து தான் மற்ற அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கான நற்பண்புகள் வந்து இருக்கும். இப்போ எப்படின்னா right person to the right job அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு வந்து அதுக்கு தகுதியே இல்லாத வேலையை கொடுத்து அவங்கள தலைமை பண்புல அமர வச்சாங்க அப்படின்னா அவரும் சிறப்பாக செயல்பட முடியாது, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் சிறப்பாக செயல்படுறதுக்கு விட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன குழுவுக்கே இந்த அளவுக்கு ஒரு சிரமங்கள் இருக்கும்போது ஒரு நாட்டையே ஆள்ற அரசராகட்டும், அதற்கு கீழே இருக்கிற மந்திரிகள் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு அரசர்னாலும் ஒவ்வொரு துறை இருக்கும் இல்லைங்களா? இப்போ போர்த்துறைனா அவங்க, நாட்டினுடைய நிர்வாகத்துறை, நிதித்துறை, அப்படி ஒவ்வொரு துறை இருந்ததுன்னா அதை ஆட்சி செய்கிற தலைமை பண்புல இருக்கிற அந்த நபர் வந்து அதுக்கு தகுதியான நபராகவும் அது நற்பண்புகள் வாய்ந்த நபராக இருக்கும்போது மட்டும்தான் தனக்கு கீழே இருக்கிற மனிதர்களை வந்து அவர் நல்வழிப்படுத்த முடியும். அவங்க வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும். ஒரு அரசனாகட்டும் தலைமை பண்புல இருக்கிறவங்க எப்படி அறநெறியோட நடந்துக்கணுங்கிறத வகுத்து கொடுத்ததே முதல் நூலான இந்த தொல்காப்பியம்ங்கிற நூல் தான். இந்த இடத்துல வந்து ஒரு ஜென் கதை. இப்போ எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய மகான் இருப்பார். அவருக்கு கீழே நிறைய சீடர்கள் இருக்காங்க. அப்போ வந்து தினமும் போதனைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சீடர்கள் வந்து கவனிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பூனை வந்து அங்கே குறுக்கு மறுக்கா அதில் போயிட்டே இருக்கும். அந்த சீடர்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறனால அவங்க மைண்டு வந்து அதனால வந்து டைவர்ட் ஆகுது அப்படிங்கிறக்காக அந்த குருஜி ஒரு சீடனை கூப்பிட்டு அந்த பூனையை பிடிச்சி ஒரு தூணில் கட்டி வை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீடனும் கட்டி வச்சிடறான். அதுக்கப்புறம் இதே மாதிரியே போயிட்டுருக்கு. தினம் வகுப்பு நடக்கும்போது அந்த பூனை வரும், விளையாண்டுருக்கும், பிடிச்சி கட்டி வைப்பாங்க. 2-3 நாள் குரு சொல்கிறாரு, கட்டி வைக்கிறாங்க. அடுத்த நாள்லேருந்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சீடர்கள் வந்து அந்த பூனையை பிடிச்சி அந்த தூணில் கட்டிடுறாங்க. இதே வழி வழியாக போயிட்டுருக்கு. பல ஆண்டுகள் போகுது. அந்த குருஜி வந்து படுத்த படுக்கையே ஆயிடுறாரு. அந்த மடத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த ஒரு சிஷியனை வந்து அடுத்த தலைவராக நியமிக்கிறதுக்கான எல்லா வழிவகையும் செஞ்சுட்டு அந்த குருஜி வந்து மறைஞ்சிடுறாரு. அதற்கப்புறம் வர அந்த சிஷியன் வந்து தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு தினந்தோறும் இந்த மாதிரி போதனைகள் வந்து நடக்குது. அப்போ அந்த காலகட்டங்கள் ரொம்ப வருடங்கள் ஆயிடுறதுனால அந்த பூனையும் வந்து இறந்து போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட இருந்த சீடர்கள் வந்து ஒரு பூனையை வாங்கிட்டு வந்து எங்கேயோ இருந்து பிடிச்சிட்டு வந்து அந்த பூனையை வந்து தூணில் கட்டி வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம ரொம்ப சிந்திக்கணும். ஒரு எல்லா விஷயங்களுமே எப்படி வருது அப்படின்னா, அது பார்த்ததை செய்யறது, கேட்டதை செய்யறது, அந்த மாதிரி தான் இருக்குதா தவிர எந்த அமைப்புகளாகட்டும் எந்த இதாகட்டும் எல்லாமே அப்படி இல்லை. ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்ததை அப்படியே ரொட்டேட் பண்ணுறது, நான் படித்ததை அப்படியே செய்யற மாதிரி தான் இருக்குதா தவிர எந்த ஒரு இடத்துலையும் சுயமாக சிந்திச்சு தன் அறிவுக்கு எட்டுனதை எப்படி செய்யணும், அது தன்னுடைய அறிவுக்கு பொருந்தி வருதா, இந்த சூழல் வந்து நமக்கு ஒத்து வருமா, இதை படிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன, இதில் என்ன உள்ள மாற்றத்தை ஏற்படுத்துமா, இந்த மாற்றத்தினால அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனப்படுமா, இதனால் என்ன வரும்னு சிந்திக்கிற ஆற்றலே நிறைய இடங்கள் இல்லை. அதுக்கு மாறான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வேதாத்திரியம் தான். ஏன்னா மகரிஷியே சொல்கிறாரு, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் நீ. எந்த விஷயம் சொன்னாலும் என்னோட அறிவுக்கு எட்டுனதை நான் சொல்லியிருக்கேன், உனக்கு வந்து இதை உன் அறிவுக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி நீ எடுத்துக்கோ, நான் சொன்னங்கிறக்காக கட்டாயத்துக்காக நீ பண்ண வேண்டான்னு இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை கொடுத்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பொலைட்டாக ஒரு மகான் சொல்கிறாரு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்து இந்த விஷயங்களை சிந்திச்சு தான் அனுபவிச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்கணும். இதை வந்து நம்ம ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும் எல்லா இடத்துலையும். அந்த மாதிரி இதே கருத்தை தான் தொல்காப்பியமும் சொல்லுது. ஒரு நற்பண்புங்கிறது முதல்ல யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க தான் மற்றவங்களை வந்து வழி நடத்த முடியும். எல்லா இடத்துலையும் சிந்திச்சு தன்னை சரி பண்ணிக்கிற ஒரு தலைமை பண்பு இருக்கிற ஒரு நபர்னால தான் அடுத்தவங்களை வந்து வழி நடத்த முடியும். இதை வந்து இந்த பண்புகள்ங்கிற ஒரு தலைப்பில் தொல்காப்பியம் வந்து அறநெறிப்படி அதை வந்து வகுத்து கொடுத்துருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா உயிர்களின் இன்பம்ங்கிற ஒரு டைட்டிலில் தொகுத்து கொடுத்துருக்கு. இது என்ன அப்படின்னா உலகத்துக்கே பொதுவான சிந்தனையாக இது வந்து வைத்திருக்கு. மனதின் தன்மையே இன்பத்தின் தன்மை என்கிறது தொல்காப்பியம். மனதே இன்பத்தின் அளவை தீர்மானிக்கிறதே தவிர செயல்களின் விளைவு வந்து இன்பத்தையோ துன்பத்தையோ தீர்மானிக்கிறது இல்லை அப்படின்னு தொல்காப்பியம் வந்து தெள்ள தெளிவாக எடுத்துரைக்குது. இந்த இடத்துல நம்ம நல்லா கவனிக்கணும். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அந்த இன்ப துன்பம்ங்கிறத வந்து உணர்வாக நம்ம மனம்தான் உணர்றதா தவிர அந்த செயல் வந்து இன்பமாவோ துன்பமாவோ விளையிறதில்லை. விளைவு வந்து இன்பத்தையோ துன்பத்தையோ வெளிப்படுத்துறதில்ல. நம்ம மனம்தான் அதை இன்பமாவோ துன்பமாவோ உணர்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம வேதாத்திரியமும் ஆணித்தரமாக சொல்லுது இல்லைங்களா? அடுத்தது பார்த்தோன்னா முதுமையில் கடமை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தொகுத்து கொடுத்துருக்குது. அதில் என்ன அப்படின்னா காமம் சான்ற கடைக்கோட்காலை ஏமம் சான்ற மக்களோடு துவற்றி அறம்புரி சுற்றமோடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது பயிற்றல் இல்லறத்தன் பயனே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. இதற்கு என்ன அர்த்தமாக சொல்கிறாங்கன்னா, இல்லற இறுதியில் பெருமை பொருந்திய மக்களுடன் அறத்தினை புரிகின்ற சுற்றம் மகிழ்ந்து தாங்கள் பெற்ற சிறந்த வாழ்க்கை முறையை நன்னெறியை சமூகத்திற்கும் பயிற்றுவித்தலே ஆகும் என்று உணர்த்துகிறது தான் தொல்காப்பியம். மனிதனின் இறுதி காலத்தில் மனிதனுடைய அந்த இறுதி காலத்துல துறவரத்தை வலியுறுத்தக்கூடிய நெறிக்கு மாறாக இல்லறத்தில் இருந்தே கடனாற்ற வலியுறுத்தும் பண்பை அந்த கால தமிழர் நெறியாம் மூல நூலே தொல்காப்பியம் என்று போற்றத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொல்காப்பியம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குடும்ப பொறுப்புல இருந்துகிட்டே சமுதாய கடனையும் சிறப்பாக ஆற்றவனால மட்டும்தான் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுடைய இரண்டரை கலக்க முடியுங்கிற கருத்துல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக எடுத்துரைக்கிற நூல் தான் தொல்காப்பியம். இப்போ நம்ம வேதாத்திரியத்தோட இதை வந்து இணைச்சு பார்த்தோம் அப்படின்னா வேதாத்திரி மகரிஷியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, துறவுங்கிறது நம்ம எல்லாத்தையும் துறந்துட்டு காடு மேட்டில் போய் தான் தவம் பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னா அது துறவரமே இல்லை. எதையும் நம்ம துறந்து வெளியில போகணுங்கிறதில்ல. இல்லறத்துக்குள்ள இருந்தே வீட்டு கடமைகளையும் சிறப்பாக செஞ்சு நம்மளால சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடனையும் யார் ஒருவன் சிறப்பாக செய்கிறாங்களோ அவங்க தான் நல்ல ஒரு சிறந்த யோகி அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய அருட்தந்தை அவர்கள் தெளிவாக நம்மளுக்கு வேதாத்திரியத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க.
இதை நம்ம இந்த கருத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு இலக்கண நூலுக்கு ஒப்பான ஒரு சிறந்த ஒரு ஐந்தாவது வேதம் அப்படின்னு எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம வேதாத்திரியத்தை வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நான் சொல்லும்போது எனக்கு ஒரு இதில் டவுட் வந்துச்சு. இப்போ எப்படின்னா இதில் வந்து இல்லற இறுதியில் பெருமை பொருந்திய மக்களுடன் அறத்தினை புரிகின்ற சுற்றம் மகிழ்ந்து தாங்கள் பெற்ற சிறந்த வாழ்வை வாழ்க்கை முறையை நெறியை சமூகத்திற்கு பயிற்றுவித்தலே அறவாழ்வு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல எனக்கு தோணுச்சு, நம்மளுடைய மகரிஷி அவங்களுக்கும் குழந்தைங்க இருந்திருந்து அந்த குழந்தைங்க வந்து இப்படி அடுத்த சந்ததியினராக அவங்கள விட்டுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு சுற்றம் எல்லாமே மகிழ்ந்து இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல தான் அருட்தந்தை அவர்களும் அன்னை லோகாம்பாள் அவங்களும் வந்து பேசிக்கிட்ட அந்த காட்சி வந்து கண் முன்னாடி வருது. எப்படின்னா அம்மா வந்து சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஐயா அருட்தந்தையும் அம்மாவும் பேசிக்கும்போது சொல்கிறாங்க, இப்போ நம்மளுக்குன்னு குழந்தைகள் இல்லையா, இருந்திருந்தாங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அன்னை லோகாம்பாள் சொல்கிறாங்க, அப்படி இல்லை, இப்போ நம்ம இதுக்கு இந்த வேதாத்திரியத்துக்கு கீழே வர இனிமேல் வர மாணவர்களாகட்டும் அத்தனை அன்பர்களுமே நம்மளுடைய குழந்தைகள் தான். அப்போ வந்து இவங்க அத்தனை பேருமே விழுதுகளாக இருந்து இந்த வேதாத்திரியத்தை வந்து உலக மக்களுக்கு எடுத்து சொல்வாங்க அப்படிங்கிற, அதுக்கப்புறம் வர அத்தனை பேர் நம்மளையும் சேர்த்து இனி வரக்கூடிய அத்தனை மாணவர்கள் சீடர்கள் அத்தனை பேர்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த வேதாத்திரியம்ங்கிற இந்த மிகப்பெரிய ஆலமரத்தோடைய விருட்சமாக நம்ம இத்தனை பேர் ஆசிரியர்களாகட்டும் மாணவர்களாகட்டும் அவ்வளோ பேர் இருக்கிறதுனால தான் நம்ம மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சு எல்லாத்தையும் குழந்தைகளாக அவங்க பாவிச்சு இந்த மிகப்பெரிய கடமையை எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லைங்களா? நம்மளை தான் சுற்றமாகவும் மற்ற மக்களாகவும் எல்லாமாவே நினச்சது இதுக்கப்புறம் வரக்கூடிய மாணவர்கள் தான். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து தான் அவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் சொல்லுவாங்க, இப்போது கருவுற்று இருந்தாங்க அப்படின்னா ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைக்கோ இரண்டு குழந்தைக்கோ தான் தாயாக இருக்க முடியும். ஆனால் கருணையுற்றதுனால தான் அன்னை தெரசா மாதிரி உலக மக்களுக்கே அன்னையாக வழங்கக்கூடிய அந்த பதவி வந்து அவங்களுக்கு கிடைச்சது இல்லைங்களா? அதுக்கு மிக முக்கிய காரணம் கருணை. அந்த வேதாத்ரி மகரிஷிகிட்டையும் அருள் அன்னை அவங்ககிட்டயும் இருந்த அந்த அன்பும் கருணையும் தான் இப்போ வரைக்கும் இருக்கிற நம்மளையும் சேர்த்து இனி வரக்கூடிய அத்தனை மாணவர்களையும் தன்னுடைய குழந்தைகளாக ஏற்றுக்கக்கூடிய அந்த அன்பும் கருணையும் தான் வேதாத்திரியம் இன்றளவும் உலகம் முழுவதும் வளர்றதுக்கான மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிஃப்ட், அதாவது தொல்காப்பியம் 5000 வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி தோன்றின இந்த தொல்காப்பியத்துக்கு ஒரு சமமான அதில் இருக்கிற சாராம்சங்கள்லாம் பொருந்திய நம்மளுடைய வேதாத்திரியம்ங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு அட்சய பாத்திரத்தை உலகம் முழுவதும் பரவணும். இன்னும் எல்லா மக்களும் இதனால் பயன்பெறணும். இதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக இருந்து இந்த வேதாத்திரிய விதையை வந்து உலகம் முழுவதும் தூவி நம்ம மட்டும் பயன்பெறாமல் உலக மக்கள் அனைவரும் இந்த ஒரு கொடைக்கு கீழே இருந்து பயன்பெறணும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த தொல்காப்பியம்ங்கிற இந்த உரை உங்கள் எல்லாத்துக்கும் மிகவும் பிடிச்சிருக்கும். இதிலிருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்ததை எல்லாருமே பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.